அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதிப்பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கோடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கிலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று கனிந்து நிற்போம் கென்று தீரன்